திருகோணமலை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது.
ஒரு வார்த்தையும் வைக்காம.
திருகோணமலை மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவர்களான எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன், பிரதியமைச்சர் சுசந்த புஞ்சிநிலமே மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா மஹ்ரூப் ஆகியோரின் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர்களான MS Taufiq, K Thurairatnasingam, Imran Mahroof மற்றும் மாகாண அமைச்சர்கள் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மீன்பிடி, மீள்குடியேற்றம், போக்குவரத்து உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டது. சம்பூர் காணியை ஏப்ரல் மாதமே கையளிப்பதாக இருந்தது. அந்த மக்கள் மீண்டும் சொந்த இடங்களுக்கு திரும்ப முடியும். எனினும் ஏப்ரல் மாதத்திற்கு முன்னரே இதனை கையளிக்க முடியும்.
So when they come and fish here,
அவர்கள் இங்கு வந்து மீன்பிடிக்கும் போது இலங்கை மீனவர்களுக்கு பிடிப்பதற்கு மீன்கள் இல்லை. அதனால் நாட்டு மக்கள் போராட்டங்களில் ஈடுபடுகின்றனர். sinhala முஸ்லிம் என அனைவரும் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். கடந்த வருடம் அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது வெளியிடங்களில் இருந்து வரும் மீனவர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதி வரை மீன்பிடிப்பதற்கு அனுமதி வழங்குவதாக முதலமைச்சர் குறிப்பிட்டார். அத்துடன் இந்த வருடம் அவர்கள் வரமாட்டார்கள் எனவும் கூறப்பட்டிருந்தது.
till the end of the year.